அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவன், welcome to C G C Talk Shop. This is me Fathima Rinosa. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நாளும் நம்ம இலங்கை வரலாற்றுல ஒரு மறக்க முடியாத நாளாக இருக்கு. அதாவது எட்டு மாத காலத்துக்கு பிறகு ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அந்த சம்பவத்தை பண்ணியிருக்காங்க இலங்கையினுடைய பாதுகாப்பு படையினர், அதிரடி படையினர், சிஐடியினர். இலங்கையினுடைய போலீஸ் மா அதிபரின் கீழ் இந்த சுற்றி வளைப்புகள் நடைபெற்று இருந்தது அப்படின்னு சொல்லும் பொழுது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு. நீங்க ரொம்ப லேட்டாகி சொல்றீங்க ரினோசான்னு நீங்க சொல்வீங்க, அப்படி கிடையாது. சில தகவல்களை நான் புதுசா எடுத்துட்டு வந்திருக்கேன். அதனாலதான் கொஞ்சம் லேட்டாகி வந்து நான் உங்களுக்கு இந்த செய்திகளை வந்து கொண்டு வரேன். ஒவ்வொரு மாதமும் பத்தொன்பதாம் தேதியானா நம்ம கமெண்ட் கீழே வந்து நீங்க போடுவீங்க, இஷாரா செவந்தியை பிடிச்சிட்டாங்களா, ஏன் இன்னும் அவங்கள பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி நீங்க கேள்விகளை வந்து கேட்பீங்க. நம்ம நாட்டுல கிட்டத்தட்ட நம்ம நாட்டை விட்டு நாற்பது கேங்ஸ்டர்ஸ் வந்து வெளியே இருக்காங்களாமா. அதாவது இந்த திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடுபவர்கள், ஒரு ஒரு கொலையோ இல்லைன்னா வந்து கடத்தலோ இல்லைன்னா எதுவாக இருந்தாலும் எல்லாம் வந்து பிளான் பண்ணி ஒரு டீம் சேர்ந்து ஃபார்ம் பண்ணி அதுக்கு ஒரு குற்றச்செயலை வந்து செய்வதற்காக பிளான் எல்லாம் பண்ணி ஸ்கெட்ச் போட்டெல்லாம் பண்றவங்க. அதாவது மிக முக்கியமாக போதைப் பொருள் கடத்துறவங்க, கொலை பண்றவங்க, ஷூட் பண்றவங்க, இந்த மாதிரியான ஆட்கள் நாற்பது பேருக்கு, இலங்கையை சேர்ந்த நாற்பது பேருக்கு சர்வதேச ரீதியில இன்டர்போலால வந்து ரெட் அலர்ட் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. எங்க கண்டாலும் புடிங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வகையில பிடிக்கப்பட்ட அந்த லிஸ்ட்ல பிடிக்கப்பட்ட ஒருத்தர் தான் இஷாரா செவ்வந்தி. அது உங்களுக்கு தெரியும். அதை தாண்டி இந்த நாற்பது பேர்ல இந்த வருஷம் மட்டுமே பதினெட்டு பேரை நம்ம நாட்டுக்கு அரெஸ்ட் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பதில் போலீஸ் ஊடக பேச்சாளர் எஃப் யூ வுட்லர் வந்து இன்னைக்கு பிரஸ் மீட்ல வந்து சொல்லியிருக்காங்க. பதினெட்டு பேரை கொண்டு வந்துட்டாங்கன்னா இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, அவங்களே கொண்டு வரணும்னு சொல்லுவோம்.
මේ වන විට පොලිස් භාරයට අරගෙන තිනවා. ඔවුන්ගෙන් තවදුරටත් සොයා බලා සිටීමේදී අපිට අනාවරණය වෙලා තියෙනවා විශේෂයෙන් ගම්පහ සහ ඒ වගේම කොළඹ ප්‍රදේශවල මත්ද්‍රව්‍ය ජාවාරමට ඉතාමත්ම දැඩි ලෙස විදේශගතව සිට සහාය වෙන කණ්ඩායමක් හැටියට අපි හඳුනාගෙන තියෙනවා. ඔවුන් කඩිනමින් ශ්‍රී ලංකාවට ගෙන්වාගෙන ශ්‍රී ලංකාවේ නීති අනුව ක්‍රියාත්මක කිරීම සඳහා අපි කටයුතු කරනවා. මෙම කාන්තාව අනීතික හැටියට තමයි අනීතික.
சரி, இந்த இஷாரா செவந்தியை வந்து நம்ம பத்தி பார்த்தோம் அப்படின்னா பிங்புர தேவகே இஷாரா செவந்தி, நீர்கொழும்பை சேர்ந்தவங்க, இருபத்தி அஞ்சு வயசு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இந்த பிப்ரவரி பத்தொன்பது கொழும்பு நீதிமன்றத்துக்குள்ள அஞ்சாம் இலக்க நீதிமன்றத்துக்குள்ள சஞ்சீவகுமார சமரரத்ன அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கேங்ஸ்டர், அதாவது கொழும்பினுடைய கேங்ஸ்டர்ல அவர் ஒரு ஒரு தலைமை தான், கெஹல் பத்திர பத்மே மாதிரி தான். அப்படிப்பட்ட ஒருத்தரை வந்து ஒரு வழக்கறிஞர் மாதிரி கோட்டெல்லாம் போட்டு வந்து சட்ட குற்றவியல் சட்டக்கோவை புத்தகத்துக்குள்ள துப்பாக்கியை விட்டு வச்சு ஷூட் பண்ணிட்டு போன ஒரு சம்பவம் வந்து இலங்கை வரலாற்றுல மறக்க முடியாது. இப்போ இப்ப நீங்க வரணும் எங்கன்னா, ஆகஸ்ட் முப்பதாம் தேதி இந்தோனேஷியாவில இருந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு வந்தாங்க இல்லையா, கெஹல் பத்ர பத்மே, பெக்கோ சமன், கமாண்டோ சலிந்த, தெம்பிலி லஹிரு, பாணந்துர நிலங்க, இந்த அஞ்சு ஆக்களோட சம்பந்தப்பட்டவங்க தான் இந்த ஆக்களும். அதாவது எல்லாருமே மித்தனியோட சம்பந்தப்பட்ட ஆட்கள் தான். இந்த கெஹல் பத்ர பத்ம தான் இந்த கணேமுல்ல சஞ்சீவை வந்து ஷூட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இஷாரா செவந்திக்கு காசும் போட்டிருக்காரு, பல விஷயங்களும் பண்ணிருக்காரு. இப்போ இந்த இஷாரா செவந்தியும் சமிந்து தில்ஷான் பியூமங்க அப்படிங்கிற ரெண்டு பேரும் தானே வந்திருக்காங்க கோர்ட்குள்ள அன்னைக்கு. சமிந்து தில்ஷான் பியூமங்க ஒரு சட்டத்தரணி மாதிரி கோட் போட்டு வந்திருக்காரு. இந்த சமுந் சமிந்து தில்ஷான் பியூமங்கைக்கு துப்பாக்கியை கொடுத்து ஹெல்ப் பண்ணதுதான் இந்த பிங்புர தேவகே இஷாரா செவ்வந்தி. ஒரு மாதிரி இந்த சமிந்து தில்ஷான் பாலாவில வச்சு எஸ்டிஎஃப்னால வந்து பிடிபட்டாரு. ஆனா அந்த இஷாரா செவ்வந்தி எப்படி எஸ்கேப் ஆயினாங்க, ஏன் இது வரைக்கும் நம்ம போலீசார் வந்து இஷாரா செவ்வந்தியை வந்து பிடிக்கல, அந்த அளவுக்கு ஒரு தைரியம் இல்லையா நம்ம நாட்டு போலீசாருக்கு, இல்லைன்னா திறமை இல்லையா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து அதாவது ஆர்கியூ பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆனா நம்ம தான் வந்து மறந்துட்டோமே ஒழிய நம்ம நாட்டு போலீஸார் வந்து அதை மறக்கல. ஒரு ஒரு கேங்கை வந்து ஃபோன் பண்ணி அங்க அனுப்பி எங்க இருக்காங்க எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு எப்படியோ இன்னைக்கு பிடிச்சிட்டாங்க. அதுதான் இன்னைக்கு மிகப்பெரிய விஷயமாக இருக்கு. நேபாளத்துல வச்சு பிடிச்சிருக்காங்க. இந்த மித்தனியில கூட இவங்க போய் தங்கி இருந்திருக்காங்க அப்படிங்கிற செய்திகள் வரும்பொழுது ஆச்சரியமா இருக்கு. என்னப்பா மீகசாரை கஜ்ஜா அருண வித்தானகமகே கூட மித்தனிய தான், அதுக்கு முத நாள் நைட்டு தான் அவர் வந்து இறந்தாரு, அடுத்த நாள் சம்பவம் பண்ணியிருக்காங்க, அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இருக்குமான்னு பார்த்தா அந்த அஞ்சு பேரு கெஹல் பத்ர டீமோட சம்பந்தப்பட்டவங்க தானே இந்த ஆக்களும். அப்ப எல்லாம் வந்து ஒரு டீமா இருந்து தான் ஒரு மர்டர் பண்றதுக்கு வந்து ஸ்கெட்ச் போடுவாங்க அப்படிங்கிறது நமக்கு புரியக்கூடியதாக இருக்கு. அப்ப பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி சஞ்சீவகுமார சமரரத்ன கணேமுல்ல சஞ்சீவையை கொண்டதுக்கு அப்புறமா அவர் ஓடிட்டார் இல்லையா. இந்த செவ்வந்தி எப்படி தப்பிச்சு போனாங்க? அதாவது உங்களுக்கு தெரியும், செவ்வந்தி தப்பிச்சு போனதுக்கு அப்புறமா செவ்வந்தியினுடைய அம்மாவையும் தம்பியையும், நிகம்போல வசிக்கக்கூடிய அம்மாவும் தம்பியையும் வந்து பிப்ரவரி இருபத்தி அஞ்சாம் தேதி வந்து அரெஸ்ட் பண்ணாங்க. ஒரு நான்கு நாட்கள் கழிச்சு இந்த கொலை சம்பந்தப்பட்ட தகவல்களை உன்னுடைய தாய்க்கும் தம்பிக்கும் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் யாரு செவ்வந்தியினுடைய அம்மா சேசத்புர தேவகே சமந்தி நாற்பத்தி எட்டு வயசு, இவங்களை இருபத்தஞ்சாம் தேதி ஆஹ் நீர்கொழும்பு கடுவெல்லை கமையில வச்சு அரெஸ்ட் பண்ணாங்க. அது கூட அவருடைய தம்பி இருபத்தி மூன்று வயசு திவங்க வீரசிங்க பின்புற தேவகே, இவங்க ரெண்டு பேரையும் பிடிச்சி வெலிக்கடை சிறைச்சாலையில ரிமாண்ட் பண்ணி வச்சிருந்தாங்க. ரிமாண்ட் பண்ணி வச்ச டைம்ல கடந்த பதினோராம் தேதி ஏழாம் மாதம் பதினோராம் தேதி வெலிக்கடை சிறைச்சாலை வச்சு சிறைச்சாலையில வச்சு இஷாரா செவந்தியினுடைய அம்மாவுக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு. ஹார்ட் அட்டாக் வந்து இறந்து போயிட்டாங்க. பதினான்காம் தேதி நல்லடக்கம் பண்றாங்க. அந்த இறுதி சடங்குக்கு கூட மறைஞ்சிருக்கக்கூடிய இஷாரா செவந்தி வரலான்னு ரொம்ப ட்ரை பண்ணாங்களான்னு கேள்பத்திர பத்மே சொல்லியிருக்காரு. ஆனா அவங்கள வந்தாங்கன்னா மாட்டிடுவாங்கன்னு சொல்லிட்டு அவங்க வரல. இதுக்கிடையில நீங்க இஷாரா செவந்தியை புடிச்சு கொடுத்தீங்கன்னா இவ்வளவு சன்மானம் தருவோம் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இலங்கையினுடைய போலீஸ் துறை ஊடகத்துறை போலீஸ் ஊடகத்துறையெல்லாம் வந்து அறிக்கை வெளியிட்டு இருந்தாங்க. சரி, எப்படிடா போ போலீசாரோட கண்ணுடைய கண்ணுல வந்து மண்ணை தூவிட்டு இந்த இஷாரா செவந்தி வந்து தப்பி ஓடிச்சு, சாரி உடுத்துட்டு வந்திருக்கு, எப்படி மாறி போச்சு, எப்படி ட்ரெஸ்ஸை மாத்திட்டு இதை கொழும்பை விட்டு தாண்டி போயிருக்கும் அப்படிங்கிற கதைகள் எல்லாமே நிறைய பேர் அவங்களுடைய அனுமானங்களை வச்சு ப்ரெடிக்ஷனை வச்சு பேசிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த இஷாரா செவந்தி என்ன பண்ணிருக்குன்னா, மர்டர் பண்ணிட்டு மித்தனியாவுக்கு வந்து போயிருக்கு. மித்தனியா இருக்கு ஹம்பாந்தோட்டா டிஸ்ட்ரிக்ட்ல. மித்தனியில இருந்து ஏதோ ஒரு வழியாக யாழ்ப்பாணத்துக்கு வந்து போயிருக்காங்க. யாழ்ப்பாணத்துல இருந்து அங்க ஜே கே பாய் அப்படிங்கிற ஒருத்தர், அந்த ஜே கே பாயோட நேம் பாத்தீங்கன்னா கென்னடி பெஸ்டியன் பிள்ளை அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஆளு தான் வந்து இஷாரா செவந்தி கிட்ட அறுபத்தி லட்ச அறுபத்தி அஞ்சு லட்சம் சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் மில்லியன் காசு எடுத்துட்டு இஷாரா செவந்தியை வெளிநாட்டுக்கு அனுப்பி வச்சிருக்கு. படகு மூலமா தான் அநேகமா போறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். அப்போ என்ன நடக்குதுன்னா, இஷாரா செவந்தி யாழ்ப்பாணத்துக்கு போயிட்டு அங்க ஒரு நான்கு நாட்கள் வந்து தங்குது. தங்கினதுக்கு அப்புறமா யாழ்ப்பாணத்துல இருந்து இந்தியாவுக்கு வந்து போகுது. இந்தியாவில போய் மூன்று வாரங்கள் இஷாரா செவந்தி யாரையும் கண்ணிலையும் படாம வந்து தங்கி இருக்காங்க. மூணு வாரத்துக்கு அப்புறமா இந்தியாவு இந்தியாவில இருந்து நேபாள் போறதுன்னா தரை வழியாக போகலாம், தாராளமா போகலாம், ட்ரெயின்ல போகலாம், பஸ்ல போகலாம். அப்படி இருக்கும்பொழுது ட்ரெயின்லயோ பஸ்லயோ கிட்டத்தட்ட ஏழு நாட்கள் வந்து பயணிச்சு எங்க போயிருக்குன்னா நேபாளத்துக்கு போயிட்டு அங்க தங்கி இருந்திருக்காங்க. நேபாளத்துல இருக்கக்கூடிய நேபாளத்தினுடைய தலைநகர் கத்மண்டு, கத்மண்டுல இருக்கக்கூடிய அந்த இடத்துல இருந்து கிட்டத்தட்ட பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவுல ஒரு மலைப்பாங்கான ஏரியாவில இருந்து ஒரு வீட்டுல வச்சு இஷாரா செவந்தியை பிடிச்சிருக்காங்க. இஷாரா செவந்தி மாதிரியே இன்னொரு லேடியும் இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, இஷாரா செவந்தி மாதிரி ஒரு ஜெராக்ஸை வந்து அங்க வச்சுட்டு இஷாரா செவந்தியை வந்து நாடு கடத்துவதற்காக திட்டம் போட்டிருந்தாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. யாழ்ப்பாண தம்பதியினர் வந்து அரெஸ்ட் பண்ணிருக்காங்க அரெஸ்ட் பண்ணிருக்காங்க ஜே கே பாயும் சேர்த்து தான் அரெஸ்ட் பண்ணிருக்காங்கன்னு சொல்லப்படுது. மத்தவங்க நுகேகொட இன்னும் ஒரு ஊரை சேர்ந்தவங்க வந்து அவங்களும் குடு பிசினஸ் கஞ்சா பிசினஸ் பண்றவங்க தான் ஒரு அஞ்சு பேரை சேர்த்து அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ இப்ப நம்ம வந்து ஒரு விஷயம் யோசிக்கணும். இஷாரா செவந்தியினுடைய அம்மா கூட இதுல வந்து இறந்து போயிருக்காங்க. இஷாரா செவந்திக்கு நிறைய காசு செலவு பண்ணியிருக்காரு கெஹல் பத்ர பத்மே. அப்படி பார்க்கும்போது கெஹல் பத்ர பத்மையோட தொடர்பு பட்டவங்க தான் இஷாரா செவந்தி. கெஹல் பத்ரையோட கெஹல் பத்ர பத்மையோட தொடர்பு பட்ட இஷாரா செவந்தி வந்து கணேமுல்ல சஞ்சீவியை வந்து கொண்டாங்க. அதே மாதிரி கெஹல் பத்ர பத்மையோட தொடர்புபட்டவர் தான் தெம்பிலி லஹிரு பெக்கோ சமன், ஜேசிபி சமன் நான் சொன்னேன் இல்லையா, இந்த மீகசாரே கஜாவினுடைய கேஸ்ல வந்து தொடர்புபட்டிருந்தாரு. அப்ப எல்லாமே ஒரு டீம் தான் இங்க. அப்ப எக்கச்சக்கமான கொலைகள் நடக்க இருந்துச்சா நம்ம நாட்டுல. அந்த இஷாரா செவந்தியை பிடிச்சதன் மூலமாக இது ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஆனா இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, நேபாளத்துல இருக்கிறதாக வந்து யாருமே ப்ரெடிக்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. இந்த மாதிரியான ஆட்கள் துபாயில இருந்து தான் தங்களுடைய ஒரு ஒரு செயின், அதாவது அவங்களுக்குன்னு ஒரு நெட்வொர்க் இருக்கும் இல்லையா. இப்ப கெஹல் பத்ர பத்மையை வந்து இந்தோனேஷியால இருந்து அந்த குரூப்பை வச்சு குரூப்ல அகப்பட்டு இவங்க அஞ்சு பேரையும் கூட்டு வந்திருந்தாங்க. இப்ப இவங்களையும் வந்து நேபாளத்துல வச்சு வந்திருக்காங்கன்னா இப்ப யாரும் எதிர்பார்க்க மாட்டாங்க, இந்த மாதிரியான கேங்ஸ்டர்ஸ் எல்லாம் துபாயை வந்து மையமா வச்சுதான் எல்லாம் பண்ணுவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனா அதெல்லாம் மாத்தி இன்னைக்கு நம்ம நினைச்சு கூட பார்க்காத அளவுக்கு இலங்கையருடைய போலீசாரினுடைய அதிரடி வேட்டை வந்து நடந்திருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். இது ஒரு நல்ல விஷயம். நம்ம நாட்டினுடைய போலீசாரை வந்து கொஞ்சம் உயர்த்தி வைக்கக்கூடிய ஒரு சூழல் வந்து நமக்கு வந்திருக்கு. எவ்வளவு திறமையான ஆட்களாக வந்து நம் நாட்டு போலீசார் வந்து இந்த இந்த விஷயத்துல வந்து வேலை பார்த்திருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னா, அறுபத்தஞ்சு லட்சம் செலவு பண்ணி கடல் மார்க்கமாக அந்த பிள்ளைய வந்து கூட்டு போற அளவுக்கு எவ்வளோ எவ்வளோ ஸ்கெட்சு போட்டு எவ்வளோ மைன்யூட்டா ஒவ்வொரு பிளானையும் வந்து போட்டு நாடு கடத்தப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட எட்டு மாத காலங்களாக ஒரு ஆள் வந்து ஒளிஞ்சிருக்கு ஒரு நாட்டுல அப்படின்னா, ஆஹ் ஒளிஞ்சு இருந்தும் நம்ம போலீசார் வந்து போய் பிடிச்சிருக்காங்க அப்படின்னா அது அது எவ்வளோ பெரிய ஒரு சாதனை அப்படின்னு தான் நான் சொல்வேன். ஏற்கனவே இந்த ஆஹ் யாரு இந்த அஞ்சு பேரையும் பிடிச்சிட்டு வந்தாங்க இல்லையா இந்தோனேஷியாவில இருந்து, அதுல அந்த உதவி போலீஸ் அத்தியட்சகர் இருக்காரு ரொஹான் ஒலுகல, அதுக்கப்புறம் சிஐடியினுடைய போலீஸ் பொதி பொறுப்பதிகாரி இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கு எல்லாமே இந்த போலீஸ் விழா நடந்துச்சு இல்லையா அண்மையில, அந்த விழா தேசிய விழாவில் ஆண்டு நிறைவு விழால ஜனாதிபதி விருது கூட வழங்கப்பட்டிருந்தது. அவ்வளவு திறமை அவங்களுக்கு. அவங்க ரொம்ப யங்கான ஆட்கள்லாம் கிடையாது, ஓரளவு நல்ல வயதான ஆட்கள் ரொஹான் உலுகல அவர்கள் எல்லாம். இப்போ இவங்களுக்கெல்லாம் அவார்ட் கொடுத்துருக்காங்கன்னா எவ்வளவு பெரிய ஒரு அந்த நெட்வொர்க்கை பிடிக்கிற அளவுக்கு எப்படியெல்லாம் அவங்க பிளான் பண்ணி இறங்கியிருப்பாங்க அப்படிங்கிறது தான். அப்போ நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இது நம்ம நாட்டினுடைய ஒரு திறமை, நம்ம நாட்டு போலீசாரினுடைய ஒரு திறமைன்னு தான் நான் ஃபர்ஸ்ட் சொல்லுவேன். மற்றது இந்த இஷாரா செவ்வந்தி கணேமுல்ல சஞ்சீவைய வந்து இப்ப கொன்னுட்டு தானே அவங்க தலைமறைவாக இருந்தாங்க. ஆனால் இப்ப இவங்களை நாட்டுக்கு கூட்டிட்டு வந்ததுக்கு அப்புறம் இவங்க என்னென்ன வாக்கு மூலங்களை வந்து கொடுக்க போறாங்கன்னு தான் தெரியாது. இப்போ ஆல்ரெடி கெஹல் பத்ர பத்மே, ஜேசிபி சமன் இந்த ஆட்களை வந்து விசாரிக்கும் பொழுது எவ்வளவு உண்மைகள் வெளிவந்திருக்கு. சம்பத் மனம்பேரி தொடர்பு பட்டாரு, அதுக்கப்புறம் சம்பத் மனம்பேரியோட ஆஹ் சம்பத் மனம்பேரி தான் ஷூட் பண்றதுக்கு கஜாவை வந்து இது திட்டம் போட்டாரு. இப்ப இந்த கேசஸ் எல்லாமே அந்த அஞ்சு பேரை அரெஸ்ட் பண்ணதுனாலதான் வந்து புடிச்சிட்டு வந்ததுனாலதான் நமக்கு தெரியுது. இப்ப இஷாரா செவ்வந்தி மூலமா இன்னும் பல்லாயிரக்கணக்கான நியூஸ் வரும்னு நான் நினைக்கிறேன். இதுக்கப்புறமா நம்ம நாட்டுல சூடு பிடிக்க போறது, ஏன்னா இன்னும் கொஞ்சம் நாட்களாக நான்கைந்து மாதமாக நம்ம நாட்டுல வந்து இந்த மாதிரியான இந்த கிரைம் ஸ்டோரிஸ் வந்து ரொம்ப டாப்ல இருக்கு அப்படின்னு வந்து சொல்வேன். இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து அதிகமாக மக்கள் வந்து விரும்பிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல இன்னொரு விஷயம் என்னன்னா, துபாயில வச்சு பஸ் லலித் அப்படிங்கிற ஒருத்தர் கேங்ஸ்டர் வந்து இன்னைக்கு கைது செய்யப்பட்டிருக்காருன்னு சொல்றாங்க. லலித் கண்ணங்கர அப்படின்னு வந்து சொல்றாங்க. இவரும் வந்து இலங்கையில கடந்த டிசம்பர் பதினெட்டாம் தேதி நடந்த ஒரு கேஸ்ல, ஒரு மர்டர் கேஸ்ல தொடர்பு பட்டிருக்காரு. இவர் வந்து நீண்ட காலமாக உள்ளூர் வர்த்தகர்களிடம் பணம் பறிக்கும் வேலைகள்ல நடவடிக்கைகளை மாமூல் கேட்கறது இல்லையா, அந்த மாதிரியான ஒரு விஷயத்துல இந்த யாரு பஸ் லலித் வந்து ஈடுபட்டு வந்திருக்காரு. இவர் துபாயில வச்சு இப்போ அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காரு. அப்ப இந்த மாதிரியான ஆட்கள் அரெஸ்ட் ஆகியிருக்காங்க அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லாருக்கும் ஆச்சரியமா தான் இருக்கு. அதே நேரத்துல இன்னைக்கு தலாவ பகுதியில கிட்டத்தட்ட டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிகளுக்கு பயன்படுத்தப்படும் தோட்டாக்கள், அப்படி எக்கச்சக்கமான தோட்டாக்களை வந்து இன்னைக்கு கண்டெடுத்திருக்காங்க. பதினையாயிரம் வரையான வெற்று தோட்டாக்களை வந்து இன்னைக்கு கண்டெடுத்திருக்காங்க. தம்புத்தேகம போலீஸ்ல உள்ள ஒருத்தருக்கு யாரோ தகவல் வழங்கியிருக்காங்க. அங்க போய் பார்த்தா சதுப்பு நிலத்துக்குள்ள இவ்வளவு வெற்று தோட்டாக்கள் வந்து இருக்கு. தலாவன்னா அனுராதபுர டிஸ்ட்ரிக்ட், ஜனாதிபதி அவர்களுடைய ஏரியா. அப்போ இந்த மாதிரி இப்போ இவ்வளோ தோட்டாக்கள், இவ்வளோ ஆயுதங்கள், சில சில இடங்கள் ஆயுதங்கள் எல்லாம் வந்து கண்டெடுக்கப்படுதுன்னா இந்த விஷயங்கள் வெளியே வர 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 தன்னிடம் ஆயுதம் இருக்கா, தன்னிடம் தோட்டாக்கள் இருக்கா, துப்பாக்கிகள் இருக்கா அப்படின்னு எல்லாரும் வச்சிருக்கிறவங்க எல்லாமே வெளியே வந்து விட்டுட்டு இருக்காங்க. அதுதான் இங்க உள்ள மெயின் இதுவே. அந்த வகையில கரெக்டான சட்டம் இருந்தா, கரெக்டான தலைமைத்துவம் இருந்தா, ஒரு லீடர்ஷிப் இருந்தா என்ன வேணாலும் சாதிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு நம்ம நாட்டினுடைய போலீசாரும் ஒரு உதாரணம்னு சொல்வேன். ஆனா இவ்வளவு ஆட்களுக்கு மத்தியில அந்த பையனை, அந்த யாரு சமிந்து தில்ஷான் பியூமங்க ஷூட்டர் கணேமுல்ல சஞ்சீவைய சுட்ட துப்பாக்கிதாரியவே உடனே பிற்பகல் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க மூணரை மணி வாக்குல. எட்டு மாத காலப்பகுதியாக காலப்பகுதிக்குள்ள தேடி தேடி கிடைக்காம இருந்த ஒரு பெண் சிங்கம்னு சொல்லலாம். மண்ணில், அதாவது நம்ம நம்ம மண்ணை வந்து பெண்கள் வந்து எவ்வளவு வீரமான மங்கை அப்படிங்கிற வீரம்னெல்லாம் சொல்லக்கூடாது, இதெல்லாம் வந்து என்ன சொல்றது, இந்த மாதிரியான பெண்கள், இப்படியெல்லாம் பெண்கள் இருக்காங்களா, இப்படிலாம் இருக்கக்கூடாதுப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு மிக கெட்ட உதாரணம் இஷாரா செவ்வந்தி. இப்ப இவங்ககிட்ட வந்து வாக்குமூலம் எடுக்கும் போதுதான் இன்னும் பாதி விஷயங்கள் வெளியே வரப்போகுது. மித்தனிய, ஹம்மான் தோட்ட, தங்கல்ல, வீரகெட்டிய அப்படின்னு வரும்பொழுது ஏதோ ஒண்ணு தொடர்புபடுது. ஆனா மெயினான ஆட்களை நான் அன்னைக்கு சொன்ன மாதிரி யாருமே காட்டி கொடுக்க மாட்டேங்கிறீங்க. ஆஹ் பார்க்கலாம், இன்னும் ஒரு டூ த்ரீ டேஸ்ல இன்னும் தகவல்கள் வெளியே வரும் அப்படின்னு நான் நம்புறேன். Good night.